இன்றைய உணவு. ஆண்டவருக்கு மட்டும் அஞ்சி நடந்து உங்கள் முழு மனத்தோடு உண்மையாகவே அவருக்கு ஊழியம் செய்யுங்கள். அவர் உங்களுக்கு ஆற்றிய மாபெரும் செயல்களை நினைத்து பாருங்கள். 1 சாமுவேல் அதிகாரம் 12 அருள்வாக்கு 24. அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு முறையும் அறுவை சிகிச்சைக்கென ஒப்புதல் தெரிவிக்கும் பொழுதெல்லாம் அதற்கான மருத்துவர் பணத்தை முன்னிலைப்படுத்தினார். பணம் பணம் என்றிருந்த அவர் மனமாற்றம் பெற்றவராய் இன்று முதல் தான் மருத்துவ பணிக்கென வாங்கும் ஊதியம் ஒன்றே போதுமானது, தேவையில்லாமல் அதிகப்படியான பணம் வசூல் செய்வதை நிறுத்த வேண்டும் என தீர்மானம் எடுத்துக்கொண்டவராய் அறுவை சிகிச்சை தியேட்டரினுள் நுழைந்தார். உதவி செய்திட செவிலியர் சூழ்ந்து நின்றிட நோயாளிக்கு மயக்க ஊசி செலுத்த அவருக்கு கால் நடுங்கியது, கை உதறல் எடுத்தது. காரணம் புரிந்திடாமல் அனைவரும் விழிபிதுங்கி நின்றிட, இன்று என்னால் எதுவும் செய்ய முடியாது, தேதி பின்னால் அறிவிக்கப்படும் என்று வெளியேறிவிட்டார் அவர். மறுநாள் நோயாளி அவர் முன் சிகிச்சை பெற்று அறுவை சிகிச்சைக்கான நாள் குறிக்க வந்தவரிடம், உமக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, உமது ஆண்டவர் உம்மை குணமாக்கிவிட்டார் என்று கூறியும் வழி அனுப்பி வைத்து விட்டார். அன்றிலிருந்து நோயாளி எளிதில் குணம் பெற வழிவகை செய்தவராய் கடவுள் தன் வாழ்நாளில் தனக்கு செய்த நன்மைகளை எண்ணி பார்த்தவராய் செயல்படலானார். தாம் உவகை கொள்ளும் நடத்தையை கொண்ட மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். அவர்கள் விழுந்தாலும் விழுந்து கிடக்க மாட்டார்கள். ஆண்டவர் அவர்களை தம் கையால் தூக்கி நிறுத்துவார். திருப்பாடல்கள் அதிகாரம் 37 அருள்வாக்குகள் 23, 24. துறைசார் தலைவர்கள், அரிய பெரிய பணியாற்றுபவர் அனைவரும் கடவுள் கொடுத்த பணியென கையாண்டு ஏழை எளியோர் நலம் பெற தங்கள் பணியாற்றிட அவர்களுக்காக இறைவேண்டல் செய்திடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.